மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24வது வசன வாசி.
பின்பு அவர் எழுந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளில் போய் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து ஒருவரும் அதை அறியாதிருக்க விரும்பியும் அவர் மறைவாயிருக்க கூடாமற் போயிற்று.
அடுத்த வசனம் வாசிங்க.
அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள். அந்த ஸ்திரீ சீரோபோனிக்கேயா தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீயாயிருந்தாள்.
எதுக்கு இதை வாசிக்க சொன்னேன்னா, இந்த இடத்துல இன்னொரு காரியத்தையும் நீங்கள் ஒரு சின்ன காரியத்தை மத்தேயுல இருக்கு, அதை நீங்கள் சேர்த்து வாசிச்சா தான் இது புரியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 22 வாசிங்க.
அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள்.
ஒரே சம்பவம் தான். மார்க்கில் பார்த்தீங்கன்னா, அவ்விடங்களில் குடியிருக்கிற கிரேக்க தேசத்தாளாகிய, அவ வந்து கிரேக்க தேசத்தில் குடியிருக்கிறவ, அவ்வளோதான். அந்த கிரேக்க தேசத்தினுடைய சிட்டிசன் அவ. ஆனால் இனத்தில் அவ எந்த ஊர்க்காரின்னு பார்த்தீங்கன்னா, வசனம் சொல்லுது கானானிய ஸ்திரீ. அப்படிதானே இருக்குது. நீங்கள் அது எப்படிங்க எனக்கு புரியலையே அப்படின்னா ரொம்ப ஈஸி. நீங்கள் எஸ்தரின் புஸ்தகத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொர்தேக்காயை பற்றி ஒரு வசனம் சொல்லியிருக்கோம். அதை சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதுக்கு தான் அதை சொல்கிறேன். எஸ்தரின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது 2ஆம் அதிகாரத்தில் மொர்தேக்காயை பற்றி ஒரு காரியம் சொல்லப்படும். 5வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது சூசான் அரண்மனையிலே பென்யமீனியனாகிய கீசின் குமாரன்
சூசான் அரண்மனையிலே பென்யமீனே ஆகிய கீசின் குமாரன்
சீமேயினுடைய மகனாகிய யாவீரின் குமாரன் மொர்தெகாய் என்னும் பேருள்ள ஒரு யூதன் இருந்தான்.
யார் இருந்தா? ஆனா அவன் எந்த கோத்திரம்? பென்யமீன் கோத்திரம் வேற, யூதா கோத்திரம் வேற. ஆனா வசனம் என்ன சொல்லுது? பென்யமீன் ஆகிய கீசின் குமாரனாகிய மொர்தேக்காய் என்னும் ஒரு யூதன்.
யூதன்.
அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு இருந்தவங்க அத்தனை பேரும் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். டோட்டலா இவங்கெல்லாம் யூதர்கள், அவ்வளவுதான். அந்த யூதர்கள்ல இவன் என்ன கோத்திரம்? பென்யமீன் கோத்திரம். அதைத்தான் அவங்க சொல்றாங்க. இப்பவும் நாம இஸ்ரவேல்காரங்களை என்னன்னு சொல்றோம்? யூதர்கள். அங்க இருக்கிற அத்தனை பேரும் யூதர்கள். ஆனா அதுல 12 கோத்திரம் இருக்கு. அதே மாதிரி தான் எல்லா கோத்திரத்துக்கும் மொத்தமா யூதான்னு பேரு. அதுக்குள்ள இருக்கிற அவனுக்கு அவன் எந்த கோத்திரத்தை சார்ந்தவன்? பென்னி. அதே மாதிரி தான் இங்க வசனம் சொல்லுது, இவள் கிரேக்க தேசத்தால், அதாவது கிரேக்க தேசத்தில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ. கானானுங்கிறது வேற ஊரு, கிரேக்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அமெரிக்காவுக்கு போய் கனடாக்கு போய் சிட்டிசன் வாங்கிடுவாங்க. இப்போ அவங்க அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் யார் அவங்க? கனடாக்காரங்க. ஆனா சொல்லும் போது எப்படி சொல்லுவோம் தெரியுமா? கனடாவில் இருக்கிற தமிழர்கள் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி தான். எதுக்கு இவ்வளவு தெளிவா உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த ஸ்திரீ என்ன ஸ்திரீ?
கானானிய ஸ்திரீ. இப்ப இந்த ஸ்திரீ போய் இயேசுகிட்ட என்ன கேட்கிறா அப்படின்னு கேட்டா, ஆண்டவரே என் பிள்ளை கொடிய வியாதிப்பட்டிருக்கிறாள். இந்த சம்பவம்லாம் ஓகே தான். ஆனா எனக்கு அதுல ரொம்ப எதுக்கு இதை எடுக்கிறோம்னா, அந்த ஸ்திரீ இயேசுவை எப்படி கண்டுபிடிக்கிறா பாருங்களேன். அவர் எப்படி இருந்தாராம், அந்த 7ஆம் அதிகாரம் 24வது வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் வாசிங்க பார்ப்போம்.
பின்பு அவர் எழுந்து அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைகளில் போய் ஒரு வீட்டுக்குள் பிரவேசித்து ஒருவரும் அதை அறியாதிருக்க விரும்பியும் அவர் மறைவாயிருக்க கூடாமற் போயிற்று.
ஒரு வீட்டுக்குள்ள போய் மறைஞ்சு இருக்கிறாரு. மறைவாயிருக்க விரும்பியும் ஒரு வீட்டுக்குள்ள போய் மறைஞ்சு உள்ளுக்குள்ள இயேசு இருக்கிறாரு. வசனம் சொல்லுது, மறைவாய் இருக்க கூடாமல் போயிற்று. அந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ அவரை கண்டுபிடிச்சு விட்டா. தேடி என்ன பண்ணிட்டா? இப்ப இயேசு பப்ளிக்கா நிற்கும் போது இவ போய் கேட்கல. இயேசு பப்ளிக்கா நிற்கும் போது ஒரு அம்மா வஸ்திரத்தை தொடுது, நமக்கு தெரியும். பப்ளிக்கா நிற்கும் போது சமாரிய ஸ்திரீ வந்து பேசுது, தெரியும். ஆனா இது அப்படி அல்ல. இயேசு ஒரு வீட்டுக்குள் மறைந்திருக்கிறார். வீட்டுக்குள்ள இருக்கிற இயேசுவை ஒரு அம்மா தேடி போய் கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்சு இப்ப இந்த அம்மா கேட்குது இயேசுவை பார்த்து, என் மகள் என்னவாயிருக்கிறாள்? பிசாசால் அகப்பட்டிருக்கிறாள். எல்லாருக்கும் கேட்ட உடனே சாதாரணமா வந்து கேட்டாலே இயேசு ஒரே வார்த்தை சொல்லிடுவார். என்ன சொல்லிடுவார் தெரியுமா? விடுதலையாக கடவுது, வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த இடத்துல இயேசு உட்காந்து பேசிட்டு இருக்கிறார் அவகிட்ட. என்ன சொல்றாரு? முந்தி பிள்ளைகள் சாப்பிட வேண்டியதா இருக்கிறது. இங்க சொல்லுவார் 7ஆம் அதிகாரத்துல 27வது வசனம்,
இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும். இதை கேட்ட உடனே நிறைய பேர் இயேசுவை வேற மாதிரி யோசிக்கிறாங்க. நான் தான் சொல்லுவேன், நம்ம ஆண்டவருடைய ஞானம் அனர்ந்த ஞானம், அது அளவிட முடியாதது. இயேசு ஒரு வார்த்தை பேசும்போது அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு தெரியுமா? இந்த யாரை கேட்டாலும் உடனே அற்புதம் செஞ்சு அனுப்புற ஆண்டவர் இவகிட்ட ஒரு வேர்டு யூஸ் பண்றாரு, முந்தி பிள்ளைகள் என்ன ஆகட்டும், திருப்தி ஆகட்டும். அடுத்த ஸ்டேட்மெண்ட், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவானே.
நாய்
என்ன நாய்க்குட்டின்றீங்க? என்னங்க அற்புதம், இயேசு சுகம் தருவார்னு சொல்றீங்க, வந்து நின்னா நாய்க்குட்டின்றாரே. இல்லைங்க, இயேசுக்கு பின்னாடி அப்படி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த அம்மா வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா கானானிய ஸ்திரீ. யாரு? கானானிய ஸ்திரீ. ஏன் இந்த அம்மாவை பார்த்து நாய்க்குட்டின்னாரு? இந்த அம்மாவை பார்த்து அவர் என்ன சொல்றாரு? நாய்க்குட்டிகளுக்கு போடுவது. அப்ப நாய் யாரு இதுல கண்டுபிடிக்கணும். இவங்க நாய்க்குட்டின்னா நாய் யாரா இருக்கணும்? கானான். யாரா இருக்கணும்? கானானா இருக்கணும். கானானுக்கு அப்பா யாரு? காம் தான் கானானுடைய அப்பா. காம் என்ன வேலை பார்த்தவன்? தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்து வெளியே சொன்னவன் அவன் தான். அந்த நிர்வாணத்தை வெளியே சொன்னான் இல்லையா, அதுக்கு வந்து எபிரேய மொழியிலையும் கிரேக்க மொழியிலையும் என்ன யூஸ் பண்றாங்கன்னா நாய்த்தனம்னு சொல்றாங்க. அதுக்கு பேர். ஒரு ஆணோடு ஆண் புணர்வதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் அது. அதனால அதை என்ன சொல்லுவாங்கன்னா நாய்த்தனம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த நாய் வேலை பார்த்தவன் யாரு? காம். இப்போ நோவா திராட்சரசம் குடி அந்த வெறி தெளிந்து எழுந்துன்னு இருக்கு. எழுந்து யாரை சபித்தார்?
யாரை சபித்தார்? கானானை சபித்தார்னு இருக்கு. இப்போ அந்த இடத்துல அப்பாவுடைய நிர்வாணத்தை பார்த்து வெளியே சொன்னவன் யாரு? பையன். ஆனா நோவா சபிச்சது யார? பேரனை, கானானை. அதுக்கும் காரணம் இருக்கு. ஏன் கானானை சபிச்சாருன்னா, அதுக்கு முந்தின அதிகாரத்துல தான் ஆரம்பிக்கும் போது கர்த்தர் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசிர்வதித்து அப்படின்னு இருக்கு. நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசிர்வதித்து. அப்போ குடிவரி தெளிஞ்ச உடனே ரொம்ப தெளிவா நோவாவுக்கு தெரியுது, இப்ப நான் என்னதான் என் பையனை சபிச்சாலும் அந்த சாபம் அவன் தலை மேல நிக்காது. ஏன் நிக்காது? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருத்தனை மனுஷனால் சபிக்கவே முடியாது. மனுஷன் என்ன பண்ண முடியாது? சபிக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். அவனுக்கே அப்படி ஒரு பவர் இருக்குன்னா, கர்த்தர் ஆசீர்வச்சவனே, கர்த்தர் ஆசீர்வச்சவனே ஏன் அவன் ஆசீர்வச்சான்னா அதுக்கும் காரணம் இருக்கு. காரணம், 100 வருஷம் பேழையை அவங்க அப்பா கட்டும் போது கூட சேர்ந்து கட்டி இருக்கிறான். அந்த பேழைக்குள்ள அவனோட கூட இருந்திருக்கிறான். அப்பாவுடைய தரிசனத்தில் அவனும் உண்மையா இருந்திருக்கிறான். ஏதோ ஒரு இடத்துல அவன் தடுமாறிட்டான். தடுமாறின உடனே இப்ப நோவா ஏஞ்சி என்ன பண்ணிட்டாரு? இவனை சபிச்சாலும் சாபம் நிக்காது. அடுத்து யாரை சபிச்சிட்டாரு? பேரனை சபிச்சிட்டாரு. சரி, இப்ப இப்படி வாங்க, அப்பா தப்பு பண்ணாரு நியாயம். யாரு? காம் தப்பு பண்ணாரு. கானான் என்ன தப்பு பண்ணான்? கானான் தப்பு பண்ண என்ன தப்பு பண்ணான்? ஒன்னும் தப்பு பண்ணலையே. அவங்க அப்பா தப்பு பண்ணாரு. ஆனா இப்போ சாபத்தை வாங்கினது யாரு? அவன் சாபத்தை வாங்கிட்டான். இப்ப இந்த கானானிய ஸ்திரீ யாருன்னா அப்பாவுடைய சாபத்தை சுமந்து நிற்கிறதான சந்ததி. இவங்க தப்பு பண்ணல, கானானியர்கள் தப்பு பண்ணல, அவங்க அப்பா பண்ண தப்பு இவங்க தலைமையில நிக்குது. எப்படி ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அவங்க சந்ததிக்கு வருமோ, காமினுடைய சாபம் யாருக்கு வந்துருச்சு? அவங்க சந்ததிக்கு வந்துருச்சு. இப்போ கானானியர் யாரு? அந்த ஸ்திரீ யாரு? அப்பாவின் சாபத்தை சுமந்து நிற்கிற ஸ்திரீ. இவ போய் யாருகிட்ட ஆசீர்வாதத்தை கேட்கிறா? இயேசு கிட்ட. இயேசு யார் தெரியுமா? பிள்ளைகளின் சாபத்தை சுமக்க வந்திருக்கிற அப்பா. இப்ப புரியுதா? இவ ஏன் அங்க போய் நிக்கிறான்னா, நான் எங்க அப்பாவுடைய சாபத்தை வாங்கி நிக்கிறேன். இப்ப இவ சொல்றா, என் பிள்ளை பிசாசு பிடிச்சிருக்கு, என் சந்ததி என்னவா இருக்குது? அகப்பட்டிருக்கு, டெலிவரன்ஸ் தேவை, நாங்கள் கட்டப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு டெலிவரன்ஸ் வேணும்னு போய் நிக்கிறா. நிக்கும் போது இவர் சொல்றாரு, முந்தி பிள்ளைகள் திருப்தி ஆகட்டும். அதோட அர்த்தம் என்னன்னா, முதல்ல நியாயப்பிரமாண முடிவுக்கு வரட்டும், அப்பதான் புறஜாதியாருக்கு சுயாதீன பிரமாணம் பின்னாடி வரும். முந்தி பிள்ளைகள் திருப்தி ஆகட்டும். அதோட அர்த்தம் என்ன? நியாயப்பிரமாணத்தினுடைய நிறைவேறுதல் தான் சுயாதீன பிரமாணத்தினுடைய ஆரம்பமாக இருக்கும்.
உனக்கு இல்லைன்னு அவர் சொல்லல. அவர் சொன்ன வார்த்தை என்ன? இது இப்ப இல்ல, முந்தி உங்களது முடியட்டோங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து யாருக்கு கொடுக்க முடியாது? நாய்க்குட்டிகளுக்கு போட முடியாது. ஏன்னா இது இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேரோ அத்தனை பேரும் பிள்ளைகள். இதை எடுத்து யாருக்கு கொடுக்க முடியாது? அந்த சந்ததிகளுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுது, பரிசுத்தம் உள்ளதை யாருக்கு கொடுக்க கூடாது? நாய்களுக்கு கொடுக்க கூடாது. அடுத்து அவர் கேள்வி கேட்டா சூப்பரா, அதெல்லாம் ஓகே தான், இது வந்து வசனத்தின்படி பிரமாணத்தின்படி கரெக்டா இருக்கு ஆண்டவரே. அவன் ஒண்ணு வேணான்னு கீழே போடுவான்ல, மேஜையில இருந்து ஒரு துணிக்கை விழும்ல, அதை எங்கிட்ட கொடுத்துருங்கன்னு அவன் கேட்டா. ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது. அப்படித்தானே சொல்றாரு ஆண்டவர். என்ன சொல்றாரு? 28வது வசனம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது.
பெரிதுனா என்ன? விசுவாசம் பெரிதுனா என்ன? பெருசு அப்படின்றீங்களா? பெருசுனா ஏதோ ஒன்னோட கம்பேர் பண்ணாதான் அது பெருசுன்னு அர்த்தம். ஏதோ ஒன்னோட இதோட இது பெருசுங்க அப்படின்னு அர்த்தம். உன் விசுவாசம் பெரியது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இஸ்ரவேலுங்கிற சந்ததியே விசுவாசத்தினால உருவான சந்ததி. ஆபிரகாம் விசுவாசித்தான், நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் எண்ணு, அவன் அதை விசுவாசித்தான், கர்த்தர் அதை நீதியாய் எண்ணினார். அந்த விசுவாச சந்ததி இருக்குதுல்ல, அந்த விசுவாசத்தை விட உன் விசுவாசம் பெரியது. இஸ்ரவேல் விசுவாசத்தில் வந்ததை விட புறஜாதியருடைய விசுவாசம் பெரியது. ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாசம் பெருசு. இப்போ நடந்த விஷயம் என்ன? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து எனக்கு கொடுங்க. அவ கேட்கல, துணிக்கை எடுத்து கொடுங்கன்னா கீழே போடுறத. ஆனா இந்த பிள்ளைகள் என்ன பண்ணிருச்சு, இஸ்ரவேல் என்ன பண்ணிருச்சுன்னா, சாப்பிட்டு ஆண்டவர் கொடுத்ததை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கீழே போடுன்னு பார்த்தா அது அப்பத்தையே தூக்கி கீழே போட்டுருச்சு, இயேசுவே தூக்கி கீழே போட்டான். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஆரம்பிச்ச நம்ம வசனம், நான் தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன். நாள் முழுவதும் இஸ்ரவேலுக்கு கரத்தை நீட்டினேன், தேடாதவர்களாலே கண்டறியப்பட்டேன். இப்போ அவங்க துணிக்கைக்கு பதிலாக யாரை தூக்கி போட்டாங்க? இயேசுவையே தூக்கி போட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது. அந்த நிமிஷம் அந்த சந்ததி விடுதலையாக்கப்பட்டு விட்டது. அல்லேலூயா. அதுதான் கானானிய ஸ்திரீக்கு பின்னாடி இருக்கிற விஷயம். கர்த்தர் அதான் அங்க வச்சிருக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, நீங்கள் ஏன் இயேசுவை தேடுகிறீர்கள்? போய் வெறும் டெலிவரன்ஸ்க்காக தேடுற ஒரு கூட்டம் இருக்கு. ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க. இவ சொல்றா, என் சந்ததி அகப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு இடத்துல காத்திருக்கிறோம். நாங்கள் 400 வருஷமாய் அடைப்பட்டிருக்கிறோம், 2000 வருஷமாய் அடைப்பட்டிருக்கிறோம். நான் இயேசு கிட்ட வரும்போது எதுக்கு வரேன் தெரியுமா? நான் இம்மைக்காக இயேசு இடத்துல வரவில்லை. எனக்கு ஒரு கட்டு இருக்கிறது, நான் கட்டப்பட்டிருக்கிறேன். அந்த கட்டுகளிலிருந்து விடுதலையாகி நாங்கள் பிள்ளைகளாக மாற வேண்டும், எங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி அவள் வந்து நின்றாள். இன்னைக்கு நம்ம இயேசுவை தேடுறோம். இப்ப எது இயேசுக்கு எதை தேட போறோம் நம்ம எல்லாரும்? இதே தான், இவ்வளவுதான் நம்ம இயேசுவை தேடுறதுக்கு காரணம். யோசிச்சு பாருங்க, 2000 வருஷம். இப்ப நீங்கள் நான் யார் தெரியுமா? லிட்ரலாவே யார் தெரியுமா? உலக பிரகாரமா எடுத்துக்கிட்டா யார் தெரியுமா?
காமினுடைய வம்சத்தில் வந்தவங்க தான் நீங்களும் நானும். உலக பிரகாரமா சொல்றேன். இந்த காமுடைய பையன் கானான் தான் இல்லையா? கானானுக்கு இன்னொரு பேர் உண்டு, கருப்பன்னு பேர் உண்டு. என்ன பேர் உண்டு? கருப்பன், பிளாக்ஸ். அந்த கானானியர்கள் சந்ததி தான் பிளாக்ஸ்ன்னு சொல்றாங்க. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் விடுதலை கிடைப்பதற்கு அன்னைக்கே ஒரு ஸ்திரீ தேவனிடத்துல போய் விடுதலையை வாங்கி கொண்டு நின்றால், பிள்ளைகளின் அப்பத்தை இல்லை ஆண்டவரே துணிக்கையை கொடுங்கன்னா அவர் கையிலிருந்து அப்பத்தை வாங்கி கொண்டு வந்தார். அந்த அப்பத்தை எடுத்து தான் கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிறார். நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நீங்களும் நானும் இயேசுவை தேடுவது எதற்காக தெரியுமா? இம்மைக்காக அல்ல, இந்த உலகத்திலிருந்தே விடுதலையாகி மறுமைக்காக, கானானுக்குள்ளே பிரவேசிப்பதற்காக. நாம எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்துக்காக நிக்கிறோம் பாருங்க. இப்படி போய் நிக்க வேண்டிய நம்மள ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கு கையேந்த வச்சுட்டாங்க நீங்க உலகம். இன்னைக்கு அதுதான் டாக்டரின் ஆயிடுச்சு. ஒண்ணுமில்லாத விஷயம், ஒரு 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா, 1 கோடி ரூபாவே இருக்கட்டுமே, அவ்வளவுதான். அதுக்கு தான் இயேசுவை தேடணும்ன்றான். இதுக்காகவா இயேசு தேட வேண்டியிருக்கு? உங்களுக்கு ஒரு 10 கோடி ரூபா வீடு கொடுக்கறதுக்கு தான் இயேசுவை தேட வேண்டுமா? இல்ல 100 கோடினே வச்சுக்கோங்க, அதை கொடுக்க தான் இயேசுவை தேடணுமா? அதுக்காக இயேசு பரலோகத்திலிருந்து எல்லாத்தையும் விட்டு கீழே வந்து ரத்தம் சிந்தி பலியாகி பரலோகத்தின் தேவனே உனக்கு செத்தது எதுக்காக? 2000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கொடுக்கறதுக்கு. பரலோகத்தின் தேவன் பரலோகத்தை விட்டு வந்து செத்தது எதுக்காக? உங்களுக்கு ஒரு பேரப்பிள்ளையை கொடுக்கறதுக்கு. ஆண்டவரே உம்முடைய பாடுகளினாலே எங்களுக்கு என்ன என்ன எதுக்கு? அந்த பாடுகளினாலே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் திரைச்சீலையின் வழியாக பரலோகத்தின் வாசலை திறந்திருக்கிறார். வேதம் சொல்லுது, தன் சரீரம் என்கிற திரைச்சீலையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை ஏற்படுத்தினார். அன்னைக்கு அந்த அப்பம் நம்ம கைக்கு வந்துச்சு பாருங்க, இதை வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. அன்னைக்கு பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு தரமாட்டாரு. ஆனா அவரையே நமக்காக தந்த தேவன், அவரையே பிட்டு நமக்காக கொடுத்த தேவன். அந்த சரீரத்தை குறித்து வேதம் சொல்லுது, எபிரேயர் 10:19 சொல்லுது, தன் சரீரம் என்கிற திரைச்சீலையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டாக்கினபடியினால். அப்ப நீங்களும் நானும் அவருக்கு முன்னாடி எதுக்கு தேடுறோம் தெரியுமா? இந்த பூமிக்குரிய அப்பத்துக்காக தேடல, வானத்துக்குரிய அப்பத்துக்காக தேடிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் எனக்கு நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடியது. நம்மள எத்தனை பேர் இயேசுவா அப்படி தேடிக்கிட்டு இருக்கிறோம்? அந்த காரியத்துக்காக போய் நிக்கிறோம். எத்தனை பேர் உங்க பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய விடுதலைக்காக போய் நிக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை எடுத்துக்கோங்க, உலக பிரகாரம் நம்ம பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளுங்க, ஆவிக்குரிய பிள்ளைகள் தான். பிள்ளைகள் எதெல்லாம் கட்டப்பட்டிருக்குது யோசிச்சு பாருங்க. உலகத்தில் உள்ளதான ஆசாபாசத்துல கட்டப்பட்டிருக்குது. ஏன் சிலர்லாம் பார்த்தோம்னா அப்படி இருக்காங்க, பொசஸ்ட், கட்டப்பட்டிருக்கிறாங்க உள்ளுக்குள்ள. ஆனா மத்ததெல்லாம் கரெக்டா இருப்பாங்க. சிலருக்கு பணத்தாசை, அவ்வளோ பணத்தாசை. பிசாசு யோசிச்சு பாருங்களேன், யூதாசு அப்போஸ்தலன், அற்புத அடையாளங்கள் செய்யக்கூடியவன். இயேசு ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பும்போது அவனும் போயிட்டு வந்தான். அற்புத அடையாளங்கள் செஞ்சாங்கன்னு அவனும் வந்து சாட்சி சொன்னான். ஆனா அவனுக்குள்ள என்ன ஆசை இருந்துச்சு? பொருளாசை, பணத்தாசை, திருடன்றது. பைபிள் சொல்லுது திருடன். இன்னைக்கு இல்லையா?
நீங்க மாரல் லைஃப்ல ஓகே, பர்ஃபெக்ட். பணத்தாசை நீங்க பைபிள் முழுக்க எடுங்களேன், எல்லாருக்கும் விடுதலை கிடைச்சிருக்கும். கொலைகாரனுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. பைபிள்ல கொலைகாரனுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு, விபச்சாரக்காரனுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு, என்ன பாவம் செஞ்சவனுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. ஆனா அந்த பணத்தாசையில விழுந்தான்ல, அதுல எவனுக்குமே விடுதலை கிடைக்கல. தெரியுமா உங்களுக்கு? முதல்ல பணத்தாசையில விழுந்தவன் கேயாசி, அவனுக்கு விடுதலை கிடைக்கல. அடுத்து பணத்தாசையில விழுந்த சவுல், அவனுக்கு கிடைக்கல. பொருளாசை அவனுக்கும் கிடைக்கல. அந்த இடத்துல தான் அவர் சொல்லுவார், பொருளாசையை பத்தி சாமுவேல் பேசுவார், அவனுக்கும் விடுதலை கிடைக்கல. அடுத்து கேயாசி, அவனுக்கும் விடுதலை கிடைக்கல. புதிய ஏற்பாட்டில் வாங்க, யூதாஸ் காரியத், அவனுக்கும் விடுதலை கிடைக்கல. அனனியா சப்பீராள், அவங்களுக்கும் விடுதலை கிடைக்கல. யோசிச்சு பாருங்க, நீங்க எதை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நம்ம கண்கள், யோபு சொல்ற மாதிரி தான், என் கண்களோடு கூட உடன்படிக்கை பண்ணினா கரெக்ட், நல்லது, பர்ஃபெக்ட் இருக்கணும், அதுல உண்மையா இருக்கணும். ஆனா இந்த பக்கம் பொருளாசை, பணத்தாசை, அடுத்தவர் மேல பொறாம, கொலை பாதகத்துக்கு சம கோபம் இருக்கு புதிய ஏற்பாட்டுல. நீ யார், நீ கொலை பண்ணல, ஆனா ஒருத்தனை காரணமின்றி பகைக்கிறியே, அது எதுக்கு சமானமா இருக்குது? கொலைக்கு இருக்கு. ஒரு விசுவாசி உயர்த்தப்பட்டா உனக்கு பொறாம வருது, ஒரு விசுவாசி ஆசீர்வதிக்கப்பட்டா பொறாம வருது, இன்னொரு ஊழியன் உயர்த்தப்பட்டா இந்த ஊழியனுக்கு பொறாம வருது. அவன்லாம் மேல வந்துட்டான். பொசஸ்ட், கட்டப்பட்டவர்கள். கவனிச்சு கொள்ளுங்கள், வேதம் சொல்லுது, நீ கட்டப்பட்ட சந்ததியா உட்கார்ந்துகிட்டு இருக்கிற. முதல்ல ஓன் டெலிவரன்ஸுக்கு போய் ஆண்டவர்கிட்ட நிக்கணும். கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஆண்டவர்கிட்ட, அதை கொடுங்க ஆண்டவரே, இதை கொடுங்க ஆண்டவரே. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு, இந்த பொருளாசையை ஜெயிக்கிறதுக்கு நீ ஜெயிக்கிறியா இல்லையாங்கிறதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் உன்னையே பண்ணி பார்த்திக்கோன்னாரு. ஒரு சின்ன டெஸ்ட் உன்னையே பண்ணிக்கோ. என்ன அப்படின்னா, ஒரு உதாரணம் தான் இது. இது வந்து பேசிக் அடிப்படை தான், வந்து ஒண்ணுல ஆரம்பிக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு கடைக்கு ஒரு பொருள் வாங்கணும்னு டிசைட் பண்றீங்க. மளிகை சாமான் கடைக்கு போறீங்க, இல்லை ஏதோ ஒரு கடைக்கு நீங்க போறீங்க, ஷாப்பிங் மாலுக்கு ஒரு பொருள் வாங்க போறீங்க. நேரா போய் நீங்க வாங்கணும்னு நினைச்ச பொருளை மட்டும் வாங்கிட்டு திருப்பி வந்துருங்க, நீங்க பொருளாசையை ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். நிஜமா தான் சொல்றேன். நீங்க நேரா போய் என்ன வாங்கணும்னு நினைச்சீங்களோ அதை வாங்கிட்டு வேற எதையுமே வாங்காம திருப்பி வந்துருங்க, நீங்க பொருளாசையை ஜெயிக்க தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க வாங்க போன பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி 2 தடவை அந்த கடையை சுத்துவீங்க. இதைத்தான் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சேன், இன்னைக்கு சீப்பா போட்டிருக்கான். அந்த பொருள் தேவையில்லை, ஆசை தான் பட்டீங்க. தேவையான பொருள் வாங்க போனது வேற, ஆசைப்பட்டது வேற. உங்க பொருளாசையினுடைய ஆரம்பம் இங்கே தான் ஆரம்பிக்குது. இது உங்களுக்கு நான் சொன்னதில்லை, எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது. எந்த கடைக்கு போனாலும் நீ எதை வாங்க போனியோ அதை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு. அப்பத்துலேருந்து நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். எதை வாங்க போறேனோ உள்ளே போனோடனே நேராக கேட்பேன், அந்த செக்ஷன் எங்கே இருக்குன்னு கேட்பேன்.
நான் தேடியே போக மாட்டேன் அந்த கடைக்கு. அந்த செக்ஷன் எங்க இருக்குன்னு கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க அந்த செக்ஷன் அங்க இருக்கு. குடு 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 நேரா அங்க போயிடுவேன். அந்த பொருளை வாங்குவேன். வாங்கிட்டு கிடு கிடு கிடுன்னு நேரா பே பண்ண வந்துடுவேன். என்ன வேற எதையுமே நீங்க பார்க்க மாட்டீங்க? எதுக்கு எதுக்கு நேரா போனோமா பொருளை வாங்கணுமா? இதை நீங்க ஒரு சின்ன பிராக்டிஸா வச்சுக்கோங்க. நீங்கள் பொருளாசையை ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸ், ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், இக்னிஷன் மாதிரின்னு சொல்றேன். எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது அங்க ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் இப்ப நான் எந்த பொருளையுமே எங்குமே எதை வாங்கணுமோ அதை மட்டும் போவேன், வாங்கிட்டு வந்துடுவேன். தேவை உண்டு. பொருள் தேவையை கர்த்தர் இங்க ஒண்ணுமே சொல்லல, பொருள் ஆசையத்தான் சொல்றாரு. தேவைக்கு வாங்குவது வேறு. ஒரு ஒரு இது வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டு நேரா போயிட்டு கூட எக்ஸ்ட்ராவா 4 பொருள் இருக்கும். அதை விட பெரிய கொடுமை தெரியுமா? நீங்க வாங்க போன பொருள் இருக்காது, ஆனா எக்ஸ்ட்ராவா 4 பொருள் வரும். வாங்க போன பொருளுங்க அது இல்லை, ஆனாலும் இதெல்லாம் இருந்துச்சு. இது எதுக்கு? இது ரொம்ப நாளா வாங்கணும்னு ஒரு ஐடியா மண்டையில ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பொருளாசை என்னும் பிசாசு கூடவே டிராவல் ஆகுது. உள்ள வந்துச்சுன்னு சொல்ல முடியாது, கூட டிராவல் பண்ணுது. அதுதான் கூட சொல்லும். இந்த தாவீதை பத்தி சொல்லும் போது சாத்தான் ஏவினான்னு இருக்கும், புகுந்தான்னு இருக்காது. என்ன இருக்கும்? ஏவினான். பக்கத்துல நின்றுகிட்டு சொன்னானாமா, இந்த அவங்களை எல்லாரும் என்ன சொல்ல, யார சொன்னுச்சு? தாவீது. தாவீது யாரு? கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எப்பொழுதும் முன்பாக வச்சிருக்கிற ஆளுகிட்ட இந்த பக்கத்துல இருந்து பிசாசு சொல்லுது, இந்த அவனுங்க எல்லாரும் என்ன சொல்லு அப்படின்னு. எப்போ அந்த பொருளாசை உங்களுக்குள்ள உச்சத்துக்குள்ள வருதோ, வேதம் சொல்லுது சாத்தான் யூதாசுக்குள் புகுந்தான். யாருக்குள்ள? அப்போஸ்தலனுக்குள்ள. யார் கூட? இயேசு கூடவே இருந்தவனுக்குள்ள. யார் கூட? பரம அழைப்பை தரிசனத்தை பெற்றவனுக்குள்ள சாத்தான் புகுந்தான். கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. அந்த கானானிய ஸ்திரீக்கு தெரியுது, என் சந்ததி விடுதலையாக்கப்பட வேண்டும், நாங்கள் டெலிவரன்ஸ் அடைய வேண்டும். சபைக்குள்ளே கட்டப்பட்ட ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. சபை விடுதலையாக்கப்பட்ட சந்ததி. நீங்கள் இயேசுவின் பிள்ளையா இருக்கிறதுனால முழுவதும் விடுதலையாயிட்டீங்கன்னு நினைக்காதீங்க. அவர் பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி விட்டார். ஆனால் இன்னும் அநேகருக்குள்ளே பொருளாசை இருக்கிறது, இன்னும் அநேகருக்குள்ளே பணத்தாசை இருக்கிறது, கண்களின் இச்சை இருக்கிறது, மாம்சத்தின் இச்சை இருக்கிறது, ஜீவனத்தின் பெருமை இருக்கிறது. இதோடையே உட்கார்ந்துகிட்டு இருக்குது. ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே என் சந்ததி இதிலிருந்து விடுதலையாக வேண்டும். அல்லேலூயா.